குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ சோபகிருது வருடம் மாசி மாதம் 3ஆம் தேதி வியாழக்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் 15/2/2024 ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரியோதயம் 7:01, திதி மாலை 4:36 வரை சஷ்டி, பின்பு சப்தமி. நட்சத்திரம் மாலை 3:30 வரை அஸ்வினி, பின்பு பரணி. நாம யோகம் இரவு 10:40 வரை சுப்பிரம், பின்பு பிராமியம். கரணம் மாலை 4:36 வரை தைத்துல கரணம், பின்பு கரசை கரணம். அமிர்தாதி யோகம் மாலை 3:30 வரை அமிர்த யோகம், அதன் பின்பு சித்த யோகம். நல்ல நேரம் பகல் 10:30 11 மணி வரை, மாலை 6:30 7:30 வரை. ராகு காலம் நண்பகல் 1:30 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 வரை. குளிகை காலை 9 மணி முதல் 10:30 வரை. சுப வேளைக்கான ஒரு நல்ல நேரம் பகல் 10:30 11 மணி வரை, 11:30 12 மணி வரை. வாரசூலம் தெற்கு, பரிகாரம் தைலம், சந்திராஷ்டம நட்சத்திரம் பூரம் உத்திரம் நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம், அதாவது கன்னியாராசியில் உள்ள உத்திர நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பம். சரி, இன்றைய தினம் வியாழக்கிழமை. வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்யுங்க. ஒரு எலுமிச்சங்கனியை கொண்டு போங்க. நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு சந்திரன் நின்ற பலன், அதாவது சந்திரன் பிறந்த ராசியில் இருக்கும்போது நமக்கு மனம் எப்படியெல்லாம் இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். அதற்கு முன்பு நம்ம கோச்சாரத்தை பார்க்கலாம். கும்ப லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியனும் சனியும், மீனத்தில் ராகு பகவான், மேஷத்தில் குரு பகவானும் சந்திர பகவானும் மாந்தி பகவானும், கன்னியில் கேது பகவான், மகரத்தில் சுக்கிர பகவானும் புத பகவானும் அங்காரக பகவான். சந்திரன் ராசியில் நின்றால் எப்படி இருக்கும்? நம்ம பிறந்த ராசியில் இருக்கும்போது நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால், மனம் அலைப்பாயும், சிந்தனை அதிகரிக்கும், ஞாபக மறதி உண்டாகக்கூடிய ஒரு தருணம். இரண்டாம் இடத்தில் இருக்கும்போது பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. எப்பொழுதுமே சந்திரன் நம்மளுடைய ராசியிலே வந்து நிற்கும் போது மனம் வந்து அலைப்பாஞ்சிக்கிட்டே இருக்கும், ஞாபக மறதி ஏற்படும். ஆனால் அதே இரண்டாம் இடத்தில் இருக்கும்போது பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. பேச்சில் வந்து ஒரு நளினம் இருக்கும்.
கவிஞர்களுக்கு கற்பனை வளம் மிகும். மூன்றாம் இடத்தில் இருக்கும்போது சமயோசிதமாக செயல்படுதல், சகோதர ஆதரவு, அவசிய செலவுகள் இதெல்லாம் இருக்கும் மூன்றாம் இடத்தில் இருக்கும்போது. நான்காம் இடத்தில் இருக்கும்போது பயணங்கள், மனமகிழ்ச்சி, உற்சாகம், தாய் வழி ஆதரவு இதெல்லாம் கிடைக்கும். ஐந்தாம் இடத்தில் இருக்கும்போது ஆன்மீக பயணங்கள், தெய்வ பக்தி, நல்ல எண்ணங்கள், தெளிந்த மனம், அதே மாதிரி தாய்மாமன் ஆதரவு இதெல்லாம் கிடைக்கும். சந்திரன் ஒவ்வொரு ராசியில இருந்து அது மாறி வரும்போது என்னென்ன நடக்கும் அப்படின்றது தான். ஆறாம் இடத்தில் இருக்கும்போது பண வரவு இருக்கும், இருந்தாலும் கோபதாபங்கள், ஒரு எரிச்சல், ஒரு டென்ஷன், வீண் விரயங்கள் இதெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு தருணம் இருக்கும். ஏழாம் இடத்தில் இருக்கும்போது நமக்கு அதாவது சில பேருக்கு அன்போடு இருப்பாங்க, கணவன் மனைவி அன்போடு இருப்பாங்க. பயணங்கள், சுற்றுலாக்கள், அதே மாதிரி ஒரு சந்தோஷம், பெண்களால் லாபம், மகிழ்ச்சி இதெல்லாம் கிடைக்கும். எட்டாம் இடத்தில் இருக்கும்போது இதை தான் நம்ம சந்திராசிரமம் அப்படின்னு சொல்கிறோம். இன்றைய தினம் நம்ம பேசும்போது கன்னியாராசிக்கு சந்திராசிரமம் இல்லைங்களா? அதனால் மௌனமாக இருப்பது நல்லது. அன்றைய தினம் சந்திராசிரமம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மௌனமாக எவ்வளோக்கு எவ்வளோ மௌனமாக இருக்கீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நன்மையை செய்யும். தியானத்தை மேற்கொள்ளலாம், கோயிலுக்கு சென்று வரலாம். அதே மாதிரி ஒன்பதாம் இடத்தில் இருக்கும்போது காரிய வெற்றி, சுப செய்தி, ஆலய தரிசனம். அதே மாதிரி 10ஆம் இடத்தில் சந்திரன் நிற்கும்போது பயணங்கள், நிறை குறைகள், பணவரவு, அலைச்சல்கள் இருக்கும். ஆனால் தொழில நன்றாக இருக்கும், உடல் உபாதைகள் கொடுக்கும். 11ஆம் இடத்தில் இருக்கும்போது தொட்டது துலங்கும், பொருள் சேர்க்கை, லாபம், மூத்த சகோதரர்களால் உதவி, மன அமைதியை தரக்கூடிய ஒரு சிந்தனை, தரும சிந்தனை இதெல்லாம் அதிகரிக்கக்கூடிய தருணம். ராசிக்கு 11ஆம் இடத்தில் சந்திரன் நின்றால், ராசிக்கு 12ஆம் இடத்தில் சந்திரன் நின்றால் வீண் விரயங்கள் ஆகும். டென்ஷன், மறதி, கையில் இருக்கக்கூடிய பணம் செலவாகக்கூடியது, இழப்பு, உடல் உபாதைகள் இத்தனையும் இருக்கும். சரி, நம்ம நாளைய தினம் வேற ஒரு விஷயத்தை பார்க்கலாம். என்ன அப்படின்னா, 17ஆம் நட்சத்திரத்துக்கு வரும் சந்திரன் உங்களுக்கு உரிய சந்திராஷ்டம நாட்களை எளிதில் அறிந்து கொள்ள இந்த பட்டியல் உங்களுக்கு உதவும். இது நாளைய தினம் சொல்கிறேன். எப்படி அப்படின்னா, இப்போ உங்கள் நட்சத்திரத்துக்கு 17வது நட்சத்திரத்தில் சந்திரன் வரும் நாள் தான் சந்திராஷ்டம தினமாகும். அது எந்தெந்த நட்சத்திரத்துக்கு என்னென்ன நட்சத்திரம் அப்படின்றத நாளைய தினம் சொல்கிறேன். இப்பொழுது நம்ம 12 ராசிக்கான ஒரு பொது பலனையும், முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷ ராசி நேயர்களே, உத்தியோகத்தில் ரொம்ப கவனமாக இன்னைக்கு இருங்க. வெளி உணவு, ஃபாஸ்ட்டு ஃபுட்டு அதெல்லாம் சாப்பிடாதீங்க. அதே மாதிரி தேவையற்ற உணவுகளை எல்லாம் சாப்பிடாதீங்க. வெளி உணவு முதல்ல எடுத்துக்கிறது இன்றைய தினம் தவிர்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். புதிய முடிவுகள் எடுப்பதில் ஆலோசனை கேட்டு இன்னைக்கு புதிய முடிவு எடுங்க. அதாவது பெரியோர்களிடம் கேட்டு. அதே போல் சகோதரர்களும் சிறு சிறு விவாதங்கள் ஏற்பட்டு விலகும். வேலை ஆட்களிடம் நிதானத்தை கையாளுங்க. மறதி சார்ந்த பிரச்சனைகளால் குழப்பங்கள் ஏற்படும். இன்றைய நாள் லாபங்கள் நிறைந்த நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 8ஆம், அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு கவனம் தேவை. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆலோசனையான ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு குழப்பங்கள் மனதில் ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, பாரம்பரியமான விஷயத்துல ஒரு ஆர்வம் இல்லாத ஒரு தருணத்தை உங்கள் மனதில் ஏற்படும். முதுநிலை கல்வியில் விவேகம் ஏற்படும். மறைவான சில தடைகளை பற்றிய புரிதெல்லாம் உங்களுக்கு இன்னைக்கு மனதில் நினைக்கின்ற ஒரு தருணம். இசை சார்ந்த துறையில மாற்றமான சூழல் உண்டாகும். நிர்வாக விஷயத்தில் நிதானம் தேவை. இஷ்ட தெய்வ வழிபாடுகளை நிறைவேற்றுங்க. வியாபாரத்தில் சில நுணுக்கங்களை புரிந்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் அமைதி நிறைந்த நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 4ஆம், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் ஆர்வமின்மை ஏற்படும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு மாற்றமான ஒரு நாளாக இருக்கு. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதெல்லாம் ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுனராசி நேயர்களே, மாணவர்களுக்கு கல்வியில ஒரு முன்னேற்றம் ஏற்படும். செல்வ சேர்க்கையான வாய்ப்பு உண்டாகும். தந்தையின் ஆரோக்கியம் மேம்படும். திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். பழைய நினைவுகளால் மகிழ்ச்சியான தருணம் உண்டாகும். வீடு மாற்றம் தொடர்பான முயற்சிகள்லாம் கைகூடும். அதே மாதிரி சிற்பத்துறையில சாதகமான சூழல்லாம் உண்டாகும். தனிப்பட்ட விஷயத்துல கவனம் தேவை.
இன்றைய நாள் உங்களுக்கு உயர்வு நிறைந்த நாளாகவும் அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 7ஆம் அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறத்தை இன்னைக்கு பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு முன்னேற்றமான ஒரு நாள். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்பு கிடைக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரர் சாதகமான ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, கடகராசி நேயர்களுக்கு சிறுதூர பயணங்களால் ஆதாயம் ஏற்படும். விருப்பமான உணவுகளை உண்டு மகிழக்கூடிய ஒரு தன்மை. பொழுதுபோக்கு சார்ந்த விஷயத்தில் ஆர்வங்கள் ஏற்படும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். காரிய தடைகளை வெற்றி கொள்வீங்க. பத்திரிகை துறையில் சாதகமான சூழல்லாம் ஏற்படும். புதுவிதமான ஒரு நகைகளை வாங்கி மகிழக்கூடிய ஒரு தன்மை. இன்றைய நாள் மகிழ்ச்சி நிறைந்த நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிசயன் ஆறாமின் அதிர்ஷ்ட பச்சை நிறத்தை பயன்படுத்துக. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் ஏற்படும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆரோக்கியம் மேம்படக்கூடிய ஒரு நாள். ஆயில்யம் நட்சத்திரக்காரர் சாதகமான ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் விலையுயர்ந்த பொருட்கள் மீது ஆர்வம் அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கல சிந்தித்து செயல்படுங்கள். எதிர்பாராத சில புதிய வாய்ப்புகள்லாம் இன்னைக்கு கிடைக்கும். அதே மாதிரி நகை அடமானம் இருந்தால் அதை பற்றிய எண்ணங்கள்லாம் மேம்படும். எப்படி அதை வெளியில எடுக்கலாம் அப்படின்ற சிந்தனைகள் ஏற்படும். திடீர் தன வரவுகளால் சேமிப்பு அதிகரிக்கும். விதண்டாவாத பேச்சுகளை குறைத்து கொள்ளுங்கள். நேர்மைக்கான மதிப்பு உங்களுக்கு தாமதமாக தான் கிடைக்கும். இன்றைய நாள் தன வரவு நிறைந்த நாளாக அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை, அதிசயன் எட்டாமன் அதிர்ஷ்ட நீல நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் ஆர்வம் அதிகரிக்கும். பூரம் நட்சத்திரக்காரர் புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு தாமதமான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய நாள் மாற்றமான சிந்தனைகளால் புதுவிதமான முயற்சிகளை மேற்கொள்வீங்க. குழப்பமான கனவுகளால் மன அமைதி குறையும். மற்றவர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்ளுங்கள். வெளியூர் பயணங்களால் அலைச்சல்கள் ஏற்படும். எதிலும் திருப்தி இல்லாத ஒரு சூழல். பலம் மற்ற பலவீனங்களை புரிந்து கொள்ளுவீங்க. தற்பெருமையான பேச்சுகளை தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாள் பொறுமை வேண்டிய நாள். சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால மிக மிக கவனமாக இன்னைக்கு இருங்க. வார்த்தையில நிதானத்தை இன்னைக்கு காட்டுங்க. மௌனமாக இருப்பது இன்னும் சிறப்பு. அதிர்ஷ்ட திசை தென் கிழக்கு திசை, அதிசயன் ஐந்தாவின் அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்தும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதுமை நிறைந்த ஒரு நாள். அஸ்தம் நட்சத்திர அலைச்சல்கள் ஏற்படும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு பேச்சில் கவனம் தேவை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, வெளியூர் வேலை வாய்ப்பு சாதகமாக அமையும். மனதளவில் புதிய தன்னம்பிக்கை பிறக்க. கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் ஏற்படும். சமூக பணிகளில் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். வழக்கு சார்ந்த விஷயத்துல சாதகமான முடிவு கிடைக்கும். உலக வாழ்க்கை பற்றிய புதிய கண்ணோட்டங்கள் உங்களுக்கு பிறக்கும். இன்றைய நாள் அன்பு நிறைந்த நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு.
சுபமான ஒரு நாளாகவும் சுகமான ஒரு நாளாகவும் இன்றைய தினம் இருக்கும். அதிசய இசை தென்மேற்கு திசை, அதிசயன் ஆறாமன் அதிசயம் இளநீல நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு தன்னம்பிக்கை ஏற்படும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு அதிகரிக்கும். விசாகம் நட்சத்திரக்கார் புதிய கண்ணோட்டங்கள் பிறக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிகராசி நேயர்களே, விருச்சிகராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் அதிர்ஷ்டகரமான சில வாய்ப்புகள்லாம் உண்டாகும். விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழ்வீங்க. மகனை, அதாவது பிள்ளைகள் விஷயத்தில் ரொம்ப ஒரு சந்தோஷம் கிடைக்கின்ற ஒரு தருணமும் இருக்கு. வீடு மனை இந்த மாதிரி சம்பந்தப்பட்ட ஒரு எண்ணங்கள்லாம் கைகூடும். மற்றவர்கள் கருத்துக்களுக்கு உள்ள உண்மை அறிந்து முடிவெடுக்கக்கூடிய ஒரு தருணம். ஓவிய துறைகளில் சாதகமான சூழல் ஏற்படும். சிலருக்கு வாகன பழுதுகளை சீர் செய்வீங்க. இன்றைய நாள் உடல்ல ஒரு அசதியும் இன்னைக்கு இருக்கும். இருந்தாலும் இன்றைய தினம் தன வரவு மகிழ்ச்சி இது நிறைந்த நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிசயின் ஏழாமின் அதிசயம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்கள் புதிய வாய்ப்புகள்லாம் ஏற்படும். அனுஷ நட்சத்திரம் எண்ணிய எண்ணங்கள்லாம் ஈடேறும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு சாதகமான ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, அரசு சார்ந்த பணிகளில் அலைச்சல்கள் உண்டாகும். எதிலும் கட்டுப்பாட்டுடன் இருப்பது நல்லது. வண்டி வாகன பயணங்களால் மேன்மை உண்டாகும். தந்தையின் எண்ணங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம். கற்றல் திறனில் சில மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு வாய்ப்பு. எதிர்பாராத சில அனுபவங்களால் தெளிவு ஏற்படும். உடன் பிறந்தவர்களிடத்தில் விட்டு கொடுத்து செல்லுங்கள். இன்றைய நாள் சந்தோஷம் நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட இசை வடகிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சலான ஒரு நாளாக இருக்கு. பூராடம் நட்சத்திரம் மாற்றங்கள் ஏற்படும். உத்திராடம் நட்சத்திரங்கள் விட்டு கொடுத்து செல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, மகர ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் நுணுக்கமான விஷயங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும். திருப்பணி சார்ந்த விஷயத்தில் ஆர்வங்கள் இன்னைக்கு இருக்கும். உங்கள் மனதில் உங்கள் மீதான நம்பிக்கையில் மாற்றங்கள் பிறக்கும். திடீர் செலவுகளால் நெருக்கடிகள் ஏற்படும். பண விஷயத்தில் உங்களுடைய விதிமுறைகளுக்கு கட்டுப்பட்டு செயல்படுங்கள், சிறப்பாக இருக்கும். குடும்ப பெரியோர்களிடத்தில் அனுசரித்து செல்லுங்கள். மனதளவில் புதிய தன்னம்பிக்கை ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. ஒரு சில விஷயத்தில் நிதானமாக எந்த ஒரு வேலையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஐந்தாம் எண், அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வம் ஏற்படும். திருவோணம் நட்சத்திரக்காரர் நெருக்கடிகள்லாம் உண்டாகும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு தன்னம்பிக்கை ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, நீண்ட நாள் பிரச்சனைகள்லாம் குறையும்.
தன வரவு சிறப்பாக இருக்கும். மனதில் ஒரு விதமான சந்தோஷம் ஏற்படும். சிந்தனையில தெளிவு இன்னைக்கு இருக்கும். புதிய செயல்களில் மட்டும் கவனம் தேவை. எதிர்ப்புகளால் இருந்து வந்த ஒரு சில வேலைகள், ஒரு சில விஷயங்கள்லாம் தாமதம் இருந்ததெல்லாம் விலகக்கூடிய ஒரு தன்மை. வியாபாரத்தில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். திடீர் வரவுகள் மூலம் மேன்மை உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே புரிதல் ஏற்படும். இன்றைய நாள் நன்மைகள் நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 6ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு தெளிவு ஏற்படும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு தடை தாமதெல்லாம் விலகும். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதல் உண்டாகக்கூடிய ஒரு தன்மை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, மீனராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் நண்பர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீங்க. பலதரப்பட்ட மக்களின் அறிமுகம் ஏற்படும். பழக்க வழக்கங்களில் சில மாற்றங்கள் உண்டாகும். தேவையற்ற விவாதங்களை தவிர்த்திருங்க. ஒப்பந்தங்களை தடை தாமதம் ஏற்படும். தானிய பொருட்கள் மூலம் ஆதாயம் அடையக்கூடிய ஒரு தன்மை. மற்றவர்களிடம் உங்களுடைய குடும்ப விஷயங்களை பகிர்வதை தவிர்த்திருங்க. வேலையாட்கள் விஷயத்தில் பொறுமை தேவை. இன்றைய நாள் புகழ் நிறைந்த நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 9ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அறிமுகம் ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு தடை தாமதம் உண்டாகக்கூடிய ஒரு நாள். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுமை தேவை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.